ஹாய், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் பார்த்தீங்கன்னா Kanchipuram silk, lavender colour, dark blue colour border, lavender colour, dark blue border. First class combination, சூப்பராக இது காம்பினேஷன். லீவ் டிசைன்ஸ் முந்தாஞ்ச போட்டிருக்கேன், சின்ன சின்ன புட்டா வந்திருக்கு. ப்ளவுஸ் கலர் ரொம்ப அழகான கலர், சூப்பராக இருக்குது கலர்ஸ். தேடும்போது கிடைக்காது, வந்தது உடனே போயிடுச்சு. ரெண்டாவது சாரீஸ். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ஆகுது. பத்து வேலை ஏறிட்டே போயிட்டே இருக்குது, எப்படி இருக்கிறது. சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடுங்க, லைக் பட்டன் டச் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹாய், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் வந்து காஞ்சிபுரம் சில்க் சாரீஸ், பார்டர்லெஸ்ஸில் ஜரிகை இல்லாமல் கோல்டன் பெப்பர் பார்டர் பார்த்தீங்கன்னா பார்டர் பார்த்தீங்கன்னா mustard colour, body biscuit colour, golden biscuit, favourite colour. வேணுன்றவங்க எடுத்துக்கோங்க, அப்புறம் கிடைக்காது. வா, சூப்பராக இல்லைங்க காம்பினேஷன், ஃபஸ்ட் கிளாஸ் காம்பினேஷன், நம்ம தேடும்போது கிடைக்காது. முந்தி ப்ளவுஸ் கலர் ரொம்ப அழகான கலர்ஸு, பாடி கலர். வேணுன்றவங்க சப்ஸ்கிரைப், லைக் பட்டன் டச் பண்ணுங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ஆகுது. ஹாய், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் பார்த்தீங்கன்னா Kanchipuram silk sarees, mustard colour border போட்டு பிஸ்கெட் கலர் பாடி கலர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக ஜெரி ஒர்க் வந்து ஜெரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. மைல்டான கலர்ஸ், ரொம்ப யூனிக்கான கலர்ஸ், டபுள் ஷேட் கலர். இது வந்து முந்தி கலருங்க, இது பாடி கலரு. ஓகேங்களா? ப்ளவுஸ் மஸ்டர்ட் கலர் கொடுத்துருக்காங்க, பார்டர் கலர் மாதிரியே. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜிபே ஜிபே ஃபோன்பே எல்லாமே ஒரே நம்பர் தான். வேணுன்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹாய், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் பார்த்தீங்கன்னா பார்டர்லெஸ் சாரீஸ் நியூ கலெக்ஷன் வந்திருக்கு. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. காஞ்சிபுரம் சில்க் சாரீஸ், கலர் அழகான கலர்ஸ், சூப்பராக இல்லைங்க கலர்ஸ்.
வாவ், வாடாமல்லி கலர் முந்தி, பாடி வந்து க்ரீன், ஒரு டபுள் ஷேட் கலர்ல அழகாக கொடுத்துருக்காங்க. மின்னு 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 இருக்குது கலர்ஸு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கத்திரிப்பூ கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. பீட்ரூட் கலர் சொல்லலாம். நடுவில் டசஸ் இருக்கு, அந்த லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. பாடியில் சின்ன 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 புட்டா கொடுத்துருக்காங்க. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. பாய். ஹாய், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் சில்க் சாரீஸ். பார்டர்லெஸ்ல சின்ன பார்டர், அழகான கலர்ஸ், ரொம்ப அழகான கலர்ஸ் பாருங்க. சும்மா மினு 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 மின்னுது உங்க கலர். செம கலர், சூப்பர் கலர். அடா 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 அடா, என்ன மாதிரி இருக்கு கலர்ஸ். மறுபடியும் இந்த மாதிரி கலர்லாம் பார்க்க முடியுமான்னு எனக்கே தெரியல. லாவெண்டர் கலர் ப்ளவுஸ் சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க, அப்புறம் கிடைக்காது. பாடி கலர். இந்த சாரீஸோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ஆகுது. ஓகே, பாய். ஹாய், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் பார்த்தீங்கன்னா Kanchipuram silk sarees, borderless sarees, body புட்டா, ஸ்மால் பார்டர், ரொம்ப அழகான கலர், நல்லா பிரைட்டாக இருக்குது. பார்டர் பார்டர் கலர் பார்த்தீங்கன்னா முந்தி பார்டர் கலர்லாம் சூப்பரான கலர், செமையாக இருக்குங்க. லைன்ஸ் போட்டு சின்னதாக முந்தானி அழகாக போட்டிருக்காங்க. கொலுசு வளையல் கிளையல் எதுவும் மாட்டாது, அந்த அளவு நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஒர்க் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா சி சாரி முந்தி, ம் இதுக்கு ப்ளவுஸ் கலர் ஓகேங்களா. பாடி கலர் பாருங்க, பாடி ஃபுல்லாக அந்த டிசைன்ஸ் இருக்குது. சின்ன சின்ன பூ அழகாக இருக்கும். வேணுங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபோன்பே ஜிபே எல்லா நம்பரும் ஒரே நம்பர் தான், சரவணா சில்க் சாரீஸ்னு. நம்ம கடை எங்கே Pondicherry யில் இருக்குது. ஓகேங்களா. ஹாய், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் பார்த்தீங்கன்னா Kanchipuram silk sarees, borderless body புட்டா சாரீஸ் போட்டிருக்கோம். ரொம்ப அழகான கலெக்ஷன் வந்திருக்கு. கலர்ஸ் ரொம்ப அழகாக இருக்குது. லெமன் கரெக்டாக பார்த்தீங்கன்னா இங்கு ப்ளூ, நல்லா இங்கு ப்ளூ சொல்லுவோம், அந்த கலர் போட்டிருக்காங்க. அந்த லைட் கலர், அதுவும் அழகான லைட் கலர், லாவெண்டர் ஷேடில் மைல்டாக அழகாக இருக்குது.
எக்ஸ்க்ளூசிவ் கலர்ஸ் இதெல்லாம் நம்ம தேடும் போது கிடைக்காது. ரொம்ப அழகாக சின்னதாக ஒரே ஒரு லீஃப் டிசைன் வந்து அதில் ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. முந்தானி அழகாக கொடுத்துருக்காங்க. டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக அழகாக கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாக லைன்ஸ் டிசைன்ஸ் ஒயிட்டில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக. அது ஜூட்லேயே சில்க் பியூர் சில்க்லேயே கொடுத்துருக்காங்க. எல்லாமே காஞ்சிபுரம் சில்க் சாரீஸ் தான். ப்ளவுஸ் கலருங்குது. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. புதுசாக பார்க்குறவங்க லைக் பட்டன் டச் பண்ணுங்க. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. பாய். ஹாய், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் பார்த்தீங்கன்னா பிளைன் சில்க் சாரீஸ். பிளைன் சாரியில் பார்க்கலாங்களா? ஒவ்வொரு கலராக ஒவ்வொரு சாரீஸும். ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய பிங்க் ரோஸ். பிங்க் ரோஸ்ல ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான கலர் வந்திருக்கு. முந்தானி கலர் பாருங்க, ரொம்ப அழகான கலர்ஸ் முந்தானி கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பிஸ்கெட் கலர் கொடுத்துருக்காங்க. யூனிக்கான ஒரு கலர் ப்ராசஸிங் கொடுத்துருக்காங்க. முந்தானியில டிசைன்ஸ் இருக்கு. முந்தானியில இருக்கிற டிசைன்ஸ் ஸ்மால் ஜெரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா. பாடி ஃபுல்லாக எதுவும் புட்டா கிட்டா எதுவுமே இல்லை. பிளைன் சில்க் சாரீஸ். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகுது. ஓகேங்களா? வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. பார்க்கலாங்களா? ஓகே, பாய். ஹாய், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் பார்த்தீங்கன்னா பியூர் சில்க் காஞ்சிபுரம் சாரீஸ். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாடி புட்டா இல்லாமல், பார்டர் கேட் எதுவும் இல்லாமல், எதுவுமே இல்லாமல் முந்தானி மட்டும் டிசைன் போட்டு பிளவுஸ் மட்டும் டிசைன் போட்டுருக்காங்க. ரொம்ப அழகா. பார்க்கலாங்களா? சாக்லேட் கலர். வாவ், முந்தானி பார்த்தீங்களா அவ்வளோ அழகா இருக்கு. பாடி கலர் சாக்லேட் கலர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா. இதுல பிளவுஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. இதான் பாருங்க பிளவுஸ் ஒர்க்கு. நம்ம எதுவுமே பண்ண தேவையில்ல, அப்படியே தைச்சா போதும். பாடி வந்து பிளைன் சில்க், பியூர் சில்க் எல்லாமே. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகுது. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ வந்துட்டே இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்புறம் லாஸ்ட்டில் லைக் பட்டன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் பார்த்தீங்கன்னா பிளைன் சாரீஸ். பிளைன் சாரீஸில் பாடி புட்டா இல்லாமல், உடம்புல எந்த பார்டருங்கிறது எதுவும் இல்லாமல் சிம்பிளாக அழகாக நீட்டாக செம கலர் க்ரீன் கலர்லேயே அது ஒரு லேவெண்டர் கலர் முந்தானி கொடுத்துருக்காங்க.
பாருங்க முந்தானி ரொம்ப அழகான முந்தானி கொடுத்துருக்காங்க. பிளவுஸில் ஒர்க் அதேமாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. டிசைன்ஸில் எதுவுமே பண்ணதில்லை, அப்படியே தைச்சமாக அழகாக செம்ம நீட்டாக இருக்கும். டபுள் ஷேட் கலர், அதுவும் செமையாக இருக்குது கலர்ஸ். வெயிட்லெஸ் சாரீஸு ஸ்மூத்தாக இருக்கும். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. ஜிபே பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா புக் பண்ணி வச்சுருவேன், எடுத்து வச்சுருவேன். நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா Pondicherry யில் வள்ளலார். ஹாய், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் தான் பிளைன் சில்க் சாரீஸ் பார்க்க போகிறோம். அதில் இருக்க கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்களா? ஒவ்வொரு கலராக ஒவ்வொரு வீடியோ போட்டுட்டு இருக்கேன், அப்படியே பார்த்துட்டே வாங்க. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் வாட்ஸ்அப்பில் புக் புக் பண்ணிக்கோங்க. கத்திரிப்பூ கலர், நல்ல டார்க் கத்திரிப்பூ கலரில் ரொம்ப அழகான க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. க்ரீன்னா டபுள் ஷேட் கலர், அதுவும் பாருங்க. ரொம்ப அழகான பேஸ்டல் கலர் முந்தி கொடுத்துருக்காங்க. முந்தில பிளவுஸு வளையல ரிங்கோ இங்கே எதுவும் மாட்டாது, செயின் கீன் எதுவும் மாட்டாது. அதேமாதிரி பிளவுஸு வந்து ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதை பாருங்க, ஃபுல்லாக ஜரி ஒர்க் அழகாக கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாக பிளைன் பியூர் சில்கான ஒரிஜினல். ரொம்ப அழகான கலர்ஸு, சூப்பரான கலர். தேடும்போது கிடைக்காது. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட்டு வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. புக் பண்ண சொன்னால் ஜிபேல பேமெண்ட் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கோங்க. ஓகே.